கோவை துடியலூரை அடுத்துள்ள சின்னவேடம்பட்டி பகுதியில் அதிமுக சின்னவேடம்பட்டி பகுதி சார்பாக அதிமுக நிறுவன தலைவர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலைகள் வழங்கினார். கோவை துடியலூரை அடுத்துள்ள சின்னவேடம்பட்டி பகுதியில் அதிமுக சின்னவேடம்பட்டி பகுதி சார்பாக அதிமுக நிறுவன தலைவர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சின்னவேடம்பட்டி பகுதி செயலாளர் மாரிசாமி தலைமை வகித்தார். கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அதிமுக நிறுவன தலைவர் எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அதிமுக கட்சி கொடியினை ஏற்றி வைத்தார். அப்போது கட்சியினர் எம்ஜிஆர் புகழ் வாழ்க, அம்மா புகழ் வாழ்க என்று கோஷங்களை எழுப்பினர். மேலும் திமுக கட்சியிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் எம்எல்ஏ முன்னிலையில் அதிமுகவில் சேர்ந்தனர். அவர்களுக்கு அதிமுக கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமாருக்கு நாதஸ்வர வாத்தியத்துடன் பட்டாசுகள் வெடித்து சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் IT wing Kovai மண்டல செயலாளர் M S Vignesh, I T wing மாவட்ட செயலாளர் மணிகண்டன், சின்னவேடம்பட்டி பகுதி துணை செயலாளர் சரவணபாண்டியன், பகுதி அவைத்தலைவர் ரங்கசாமி, பகுதி பொருளாளர் சண்முகம், மூணாவது வார்டு செயலாளர் சுரேஷ், பனிரெண்டாவது வார்டு செயலாளர் மாரப்பன், இரண்டாவது வார்டு செயலாளர் ஜெயக்குமார், இரண்டு ஏ வார்டு செயலாளர் காளிச்சாமி, எம்ஜிஆர் மன்ற பகுதி செயலாளர் திருமூர்த்தி, துடியலூர் பகுதி பதினான்காவது வார்டு செயலாளர் பந்தல் வீடு கே பிரகாஷ், அம்மா பேரவை துடியலூர் பகுதி செயலாளர் கவிச்சந்திரமோகன், கட்சி நிர்வாகிகள் குமாரவேல், திருமூர்த்தி, நவீன்குமார், நித்யானந்தம், எழிலரசு, திருநாவுக்கரசு, கௌதம், ராஜாமணி, ராமச்சந்திரன், காளிமுத்து, சம்பத், பேச்சாளர் முருகன், ஜெகதீசன் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.